வணக்கம். வாங்க வாங்க வாங்க. சீக்கிரம் விட்டுருங்க எங்களை. நான் இங்கேருந்து இதுக்கு வேற போகணும். அண்ணா அண்ணா டக்குன்னு போயிடுவாங்கண்ணா. போயிடலாம் போயிடலாம். இல்லைண்ணா போயிடலாம். சரி சரி. வாங்கம்மா வாங்க. போயிடலாம். டக்குன்னு நான் பேசிக்கிறேன்.
தமிழ்நாட்டின் மையப்பகுதி நம் திருச்சிராப்பள்ளி. அதனுடைய சிறப்பு நம் மணவை நகரம். இந்நகரில் மலையும் மலை சார்ந்த பகுதியும் விளங்கும் குறிஞ்சி நகரமும் இங்குண்டு.
மாண்புமிகு manavai mustafa ஐயா அவர்களின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் விழாவில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் பெருந்தகையாளர்கள், அரசு அலுவலர்கள் மலர் தூவி மரியாதை செய்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அன்பிலார் ஐயா அவர்கள் மலர் தூவி மதிப்பு செய்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து அமைச்சர் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் மலர் தூவி மதிப்பு செய்கிறார்கள். மற்றும் கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மையார் அவர்கள் மலர் தூவி மதிப்பு செய்கிறார்கள். மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் மலர் தூவி மதிப்பு செய்கிறார்கள்.
என்ன பண்றீங்க? இந்த பின்னாடி போயிடுவாங்க. உள்ள பூந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. நான் தான் நிற்க வைக்கிறேன். நான் உங்களுக்காக. ஓகே.
ஏடெல்லாம் தமிழ் சொல் மணக்கும் சோழவள நாட்டில் தமிழர்தம் மானமெல்லாம் தினம் மணக்கும் மணப்பாறை மாநகரில் மங்காத தமிழை மதிப்போடு வளர்த்தெடுத்த வார்த்தெடுத்த manavai mustafa அவர்களின் பிறந்த நாளை கொண்டாட குழுமியிருக்கும் தமிழ் சான்றோர் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்வின் தொடக்கம் இனிதே தொடக்கம் காண உள்ளது. நிகழ்வின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
சீராடும் மரணமன திகழ் பரத கண்டமிது தெக்கணமும் அதிசிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் கலிதலனும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற ஏத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி.
தலைமை தாங்கி வழிநடத்தும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பெருந்தகை அவர்களே, மூன்று தலைமுறைகளாக அரசியல் உலகத்தில் கோலோச்சுகின்ற மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பெருந்தகை அவர்களே, வணக்கத்திற்குரிய போற்றுதலுக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மையார் அவர்களே, வணக்கத்திற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் பெருந்தகை அவர்களே, உயர்திரு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் அரசு செயலாளர் அவர்களே, மாவட்ட ஆட்சியர் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற இந்த மணப்பாறை கல்லூரியினுடைய முதல்வர் பெருந்தகையே, கல்லூரி பேராசிரியர்களே, வருகை புரிந்திருக்கும் தமிழ் அறிஞர்களே, தமிழ் செம்மல்களே, வீறுகொள் கல்லூரி மாணவ சிங்கங்களே, உங்களை எல்லோரையும் இன்றைய காலை பொழுதில் காண்பதிலும் பேசுவதிலும் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றோம். மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய தலைமையில் நாட்டுடைமை என்ற திட்டத்தின் அடிப்படையில் பேரறிஞர் மணவை முஸ்தபாவினுடைய நூல்களை முதல் முறையாக முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில் தான் நாட்டுடைமையாக்கம் செய்யப்பட்டது. அதே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் manavai mustafa அவர்களை போற்றி பெருமைப்படுத்தியவர். அவருடைய வாழ் வாழ்வரசியார் வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவருடைய மகன் மருத்துவர் semmal அவர்களும் இன்றைக்கு வருகை புரிந்திருக்கின்றார்கள். இதே மணப்பாறையில் பிறந்து இங்கிருக்கும் உயர்நிலை பள்ளியில் பயின்று, இங்கிருந்த நூலகங்களில் எல்லாம் பயின்று, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறையில் பயின்றவர்தான் பேரறிஞர் manavai mustafa அவர்கள். பேரறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய தலை மாணாக்கராக இருந்த பொழுது அவரை நச்சினார்க்கினியர் என்றேதான் தேப்போமி ஐயா அவர்கள் manavai mustafa அவர்களை பாராட்டி மகிழ்வார்கள்.
அந்த தேப்போமி ஐயா ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது ஒரு முப்பது நாற்பது அறிஞர்கள் போட்டி போட்டுக் கொண்டு யுனெஸ்கோ கூரியர் தமிழ் இதழினை இங்கு நடத்த வேண்டும் என்று கேட்ட பொழுது தமிழால் முஸ்தபாவால் தான் முடியும் என்று ஆற்றுப்படுத்தி பேராசிரியர் தேப்போமியினுடைய வழியினால் மாணவர் manavai mustafa அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க பெற்று முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் தமிழ் கூரியர் இதழினை வனப்பாக வண்ணமயமாக எல்லோரும் போற்றுகின்ற அளவில் பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற யுனெஸ்கோ தலைநகரத்தில் இருந்தவர்களே வியந்து பாராட்டினார்கள். இதே யுனெஸ்கோ கூரியர் இதழினை தமிழில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பதிப்பிக்கப்பட்டது. இந்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்து எழுபத்தி இரண்டிலேயே இந்தி பத்திரிகை நடத்த முடியாமல் உதிர்ந்து போனது. ஆனால் முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் இதனை செம்மாந்த முறையில் மணவையார் அவர்களுடைய தலைமையில் தான் மாபெரும் இதழாக இந்த யுனெஸ்கோ கூரியர் இதழ் வெளியிடப்பட்டது. இன்றைக்கு மாணவ செல்வங்கள் நீங்கள் எல்லோரும் கணினி, வன்பொருள், மென்பொருள் என்ற சொற்கள் எல்லாம் புழக்கத்திற்கு உருவாக்கி தந்த பெருமை மணவையார் அவர்களை தான் சாரும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியிலேயே சிந்தித்து மணவையார் அவர்களுடைய தொண்ணூத்தி ஓராம் பிறந்த நாளினை தமிழ் வளர்ச்சித்துறை மாவட்ட அளவில் அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்ற அறிவிப்பினுடைய அடிப்படையில் இன்றைக்கு இந்த எழுச்சி வாய்ந்த விழா மாண்புமிகு அமைச்சர்கள் தலைமையில் இன்றைக்கு நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியின் ஊடாகவே மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவியல் புத்தக கண்காட்சியினை இப்பொழுது வந்து திறந்து வைத்து சென்றார்கள். இந்த அறிவியல் புத்தக கண்காட்சியை இங்கிருக்கின்ற மாணவ செல்வங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான புத்தக கண்காட்சியாகும். பெருமக்களே, நூலகத்துறை இயக்குனருடைய சிறப்பு முயற்சியினால் தமிழில் வெளிவந்த விலங்கியல், வேதியியல், இயற்பியல், பயிரியல், அணுவியல், கணினியல் தொடர்பான ஒரு எண்ணூறு நூல்கள் இன்றைக்கு அணி செய்து கொண்டிருக்கின்றது. manavai mustafa அவர்களுடைய பெருமை சொல்லொணா பெருமையாகும். அவருக்கு தமிழக அரசு திருவிக்கா விருதினை முத்தமிழறிஞர் கலைஞர் வழங்கி பெருமைப்படுத்தினார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சராக இருந்த அதே சிறப்பினை தலைமை தாங்கி எங்களை வழிநடத்தும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆட்சியர், அரசு செயலாளர், இங்கிருக்கின்ற திருச்சியிலுடைய மாநகர சீர் பெருமக்கள் மருத்துவர் நரேந்திரன் பெருமதி அழகன் அவர்கள், மருத்துவர் semmal, இங்கிருக்கின்ற கியாபே விஸ்வநாதன் மருத்துவக் கல்லூரியினுடைய தலைவர், இவர்கள் எல்லோரும் இன்றைக்கு வருகை புரிந்திருக்கின்றார்கள். இந்த கல்லூரிக்கு இது ஒரு எழுச்சி வாய்ந்த தகத்தகாயமான அரசு விழாவாக இன்றைக்கு அணி செய்கிறது. உங்களை எல்லோரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இனியதொரு வரவேற்புரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நிகழ்வின் சிறப்பு நிலையில் சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்திருப்பவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும் தருணம் இது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்ய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முதலாவதாக அரசு செயலர் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை திரு வே ராம ராஜாராமன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட உள்ளது. அவர்களை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட உள்ளது. நிகழ்வின் தொடக்கமாக வாழ்த்துரை வழங்க வருகை தருமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அறிவியல் தமிழறிஞர் அறிவியல் தமிழறிஞர் manavai mustafa அவர்களுடைய தொண்ணூத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்துக் கொண்டு சிறப்பித்து சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் ஔவை அருள் இயக்குனர் தமிழ் வளர்ச்சித்துறை அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை உரையாற்ற இருக்கும் அரசு செயலாளர் தமிழ் வளர்ச்சித்துறை அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்திருக்கும் அத்தனை நபர்களுக்கும், அவருடைய manavai mustafa அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கும் மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாம் இங்கே என்ன பேச வேண்டும் என்பதை வரவேற்புரையிலே வந்து முழுமையாக நான் எடுத்துக்கொண்டு வந்த குறிப்புரையெல்லாம் வந்து வரவேற்புரையில் மிக அழகாக அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டு விட்டார் நம்முடைய அவ்வை அருள் அவர்கள். பொதுவாக வந்து அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். வரலாற்றில் பல நேரங்களில் வந்து மறக்கப்பட்ட நம்முடைய ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்ம வந்து இது போன்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக மக்களுக்கு அவர்கள் ஆற்றிய பணியினை வந்து எடுத்து சொல்வதற்காக இந்த நிகழ்ச்சியினை நாம் அரசு சார்பாக கொண்டாடப்பட்டு பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா தமிழ் அறிஞர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அறிவியல் அறிஞர் அப்படின்னு சொல்லும் பொழுது மிக மிக கடினம். தமிழாக்கம் செய்வது மட்டும் ஒரு காரியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தமிழாக்கம் செய்வதை தாண்டி ஒரு சொல்லை, ஒரு சொற்றொடரை வந்து உருவாக்குவதிலும் வந்து நம்முடைய manavai mustafa வந்து மிகப்பெரிய ஒரு வல்லுநர். கணினி அப்படிங்கிற ஒரு எழுத்தை அதில் வரக்கூடிய சொற்களை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அப்படி கொடுக்கறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த சொல்லை உருவாக்க வேண்டும். எப்படி ஒரு சொல்லை உருவாக்க முடியும் என்றால் அந்த சொல்லினுடைய ரூட் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த சொல்லை வந்து உருவாக்க முடியும். ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பெயர் காரணம் இருக்கும். ஸோ அந்த பெயர் காரணத்தை தாண்டி அந்த போன்ற ஒரு சொற்களை வந்து அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அதை வந்து நம்முடைய தமிழ் மக்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். இங்கே காலையில் வந்து மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து புத்தக கண்காட்சியினை வந்து துவங்கி வைத்திருந்தார்கள். அதுல பல புத்தகங்கள் இருக்கிறது, அறிவியல் புத்தகங்கள் இருக்கிறது. பொதுவா வந்து நம்ம டுவெல்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் போகும்பொழுது அங்க போய் இப்ப கேட்கும் பொழுது தமிழ் மீடியம்ல படித்து விட்டு வந்து திரும்ப ஒரு ஆங்கிலத்தில் வந்து அவர்கள் வந்து கற்கும் பொழுது பல டிஃபிகல்டிஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ண முடியும். நிறைய சொற்களுக்கு வந்து தமிழாக்கத்தை நாம் தெரிந்து கொள்வது மிக அரிதாக இருக்கும். ஸோ அப்படி அந்த சொல்லடக்கத்தை உருவாக்கிய அந்த சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை, தூய்மையான இணையான தமிழ் சொல்லை வந்து நம்முடைய தமிழ் மக்களுக்காக கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு, அது எப்பொழுது பயன்பெற முடியும் அப்படின்னா நீங்கள் அனைவரும் அந்த புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசிக்கும் பொழுதுதான் அது பயன்பெற முடியும். இல்லைன்னா அது புத்தகம் புத்தகமாகவே இருக்கும். ஸோ இப்படி ஒரு அறிஞர் நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் நம்முடைய மணப்பாறை பகுதியில் பிறந்தார் என்பது நாம் அனைவருக்கும் மிகவும் பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம். நிச்சயமாக அனைவரும் பெருமைப்படக்கூடிய இந்த விஷயம் இன்று அதற்கு அரசு விழாவாக எடுத்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது வருடா வருடம் நாம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை தொடர்ந்து வந்து அவருடைய நினைவை போற்றும் விதமாக அடுத்த தலைமுறைக்கு அவர்கள் செய்த பணியினை எடுத்து செல்லும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதை தொடர்ந்து தமிழ் வளர்ச்சித்துறை இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி.
அவர்களை தொடர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், இந்த அன்பிலார் மட்டும் நமக்குரியர். அன்பின் வழியது உயர்நிலை, நம் அன்பிலார் தமக்கெல்லாம் உயர்நிலை. விழா பேருரை வழங்க வருகை தருமாறு மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமை ஆகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு manavai mustafa அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்வை இன்றைக்கு நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடுவதற்கு காரணமாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும், அந்த துறையை செம்மையாக இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் சுவாமிநாதன் அவர்களே, இங்கே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற துறையினுடைய இயக்குனர் உயர்திரு ஔவை அருள் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரசு செயலாளர் உயர்திரு ராஜாராமன் ஐஏஎஸ் அவர்களே, வாழ்த்துரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் உயர்திரு பிரதீப் குமார் ஐஏஎஸ் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்களே, மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்துல் சமது அவர்களே, கருத்தரங்கத்திலே உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற மருத்துவர்கள் நரேந்திரன் அவர்களே, மதியழகன் அவர்களே, குமரவேல் அவர்களே, semmal அவர்களே, வருகை தந்திருக்கின்ற குமரவேல் உள்ளிட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக இங்கே இருக்கின்ற புத்தக கண்காட்சியை திறந்துவிட்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், குறிப்பாக ஐயா manavai mustafa அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்கே அனைவரும் பேசியது போலதான் அறிவியல் தமிழ் தந்தை என்று பாராட்டப்பட்டிருக்கின்ற ஐயாவுடைய பிறந்த நாளை இன்னைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மணப்பாறை என்பது ஏதோ முறுக்குக்கு மட்டும்தான் பெயர் போனது அல்ல, அறிவு செருக்குக்கும் பெயர் போனது என்பதை நிரூபிக்கின்ற ஒரு நிகழ்வாக ஐயா அவர்களுடைய புகழை போற்றுகின்ற வண்ணம் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
குறிப்பாக மணப்பாறையை சார்ந்திருக்கின்றவர்கள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய திருச்சி மாவட்டத்திற்கே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நபருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்பது அவருக்கு பெருமை சேர்ப்பதை காட்டும் நாம் நமக்கே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இது போன்ற ஆளுமைகளை கண்டறிய வேண்டும். அவருடைய புகழை நாம் முழுமையாக அந்த பகுதி மக்களுக்கு தெரியப்படுத்திட வேண்டும். அவர்கள் சார்ந்த ஒரு நினைவு சின்னம் அமைத்திட வேண்டும், மணிமண்டபம் அமைத்திட வேண்டும் என்று தொடர்ந்து சுற்றி சுழன்று பணியாற்றி கொண்டிருப்பவர் தான் வருகை தந்திருக்கிற நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் சுவாமிநாதன் அவர்கள். ஆக அந்த விதத்தில் நம்முடைய திருச்சி மாவட்டத்திற்கு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அவரை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சியும் நான் பெருமையும் அடைகின்றேன். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், இந்த நிகழ்வு வந்து எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு என்பதை நீங்கள் உள்ளார நீங்கள் அதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் உங்களையும் அழைத்து இது போன்ற நிகழ்வு. குறிப்பாக இந்த என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா என்று சொல்லக்கூடிய இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புத்தகம். அதில் இருக்கின்ற தகவல் எல்லாம் பெரிதும் ஆங்கிலத்தில் இருக்கும்போது அதை தமிழில் அதை மாற்ற வேண்டும் என்று ஒரு குழு அமைக்கும் பொழுது அந்த குழுக்கு தலைமை தாங்கியவர் யார் என்று சொன்னால் manavai mustafa என்கிற அந்த பெருமை நம் அனைவருக்குமே உண்டு. ஆக அவர்தான் அறிவியல் தமிழ் அறக்கட்டளை என்கின்ற அறக்கட்டளையை ஆரம்பித்து அதன் மூலமாக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்ன உலக அளவில் இருக்கின்ற அறிவியல் சார்ந்த சொற்களை எல்லாம் தமிழில் நாம் மொழிபெயர்க்க வேண்டும் என்று நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்டர்நேஷனல் புக் ஃபேர்ல கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய மிகப்பெரிய ஒரு முயற்சியாக மருத்துவ படிப்பை நாம் தமிழில் நாம் மொழிபெயர்க்க வேண்டும் என்று நாம் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். இதை மற்ற மொழியை ஏன் இந்தி மொழியை சார்ந்தவர்கள் மொழிபெயர்த்தாங்க. எப்படி மொழிபெயர்த்தார்கள் என்று சொன்னால், அனாட்டமி என்று வந்தால் அதை இந்தியில் அனாட்டமி என்று அவர்கள் மொழிபெயர்த்தார்கள். ஆனால் தமிழ் மட்டும்தான் அனாட்டமி என்று வரும்போது முழுமையாக உடல் கூறுகள் என்று அந்த சரியான தமிழில் நாம் செய்தோம் என்று சொல்லும்போது அதுக்கெல்லாம் எங்களுக்கான ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் ஐயா manavai mustafa என்கிற அந்த பெருமை நம் அனைவருக்குமே உண்டு. அதை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர்களாம் நீங்கள் பேசியது போல முத்தமிழர் கலைஞருக்கு எந்த அளவுக்கு அவர் நெருக்கமானவர். ஏன் அவர் எழுதுகின்ற புத்தகங்கள் தான் முத்தமிழர் கலைஞர்களாக இருந்தாலும் இனமான பேராசிரியர்களாக இருந்தாலும் அணிந்துரை எழுதுகின்ற அளவிற்கு இங்கே பேசும்போது கூட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சமுதன் சொன்ன எந்த அளவுக்கு அவர்கள் நட்போடு இருந்தார்கள், எந்த அளவுக்கு தமிழ் மீது பற்றாளராக இருந்தார்கள் என்று சொல்லும்போது அதை எடுத்து என்னுடன் எடுத்து சொல்லிட்டு இருந்தார். இங்கே அவை அவர்கள் சொன்ன போல ஏன் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் முரசொலி அறக்கட்டளை மூலமாக கலைஞர் விருது என்கிற விருதையே நம்முடைய manavai mustafa அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார் என்று சொல்லும்பொழுது எந்த அளவுக்கு அவர்கள் மீது அந்த நட்பு கொண்டு அவர் அவருடைய தமிழ் மீது, அறிவியல் தமிழ் மீது எந்த அளவுக்கு முத்தமிழர் கலைஞர் அந்த நட்பையும் அந்த பெருமையும் கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் நம் நம்மால் உணர முடிகின்றது. ஏன்னா அதெல்லாம் தாண்டி நான் அவருடைய மகன் இங்கே கூட வந்திருக்கிறார், மருத்துவர் semmal அவர்கள். ஒரு இடத்துல அவர் சொன்னதை நான் இங்கே நான் நினைவு கூற விரும்புகிறேன். பிரான்ஸ் நாட்டிற்கு அங்கே இருக்கின்ற ஒரு தமிழ் விழாவிற்காக சென்றவர் manavai mustafa அவர்கள். திடீர்னு உடல்நல கோளாறு மூலமாக அவருக்கான வாத நோய் ஏற்பட்டது மூலமாக அவரால் பேச முடியல.
அவர் நம்முடைய நாட்டுக்கு வந்த பிறகு அவருக்கான பேசுகின்றதற்கான ஒரு பயிற்சி வழங்கப்படுகின்றது. அந்த பேசுகின்ற பயிற்சியை வழங்கப்படும் பொழுது அது திடீர்னு ஒரு நாள் வீட்டில் குடும்பத்தாட்ட சொல்லி இனிமேல் அந்த பயிற்சிக்கு நான் போக மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப ஏன் நீங்கள் அந்த பயிற்சிக்கு போக மாட்டீங்க, அது போனாதானே அது ஒரு ஒரு மாற்றம் ஏற்படும், உங்களால் பேச முடியும் என்று சொல்லும் பொழுது, இல்லை, அந்த பேச்சு பயிற்சி என்று வரும்பொழுது என்னால் தமிழுக்கான அந்த பெருமையாக இருந்த ழ லாவை என்னால் சரியாக உச்சரிக்க முடியவில்லை. அப்படி உச்சரிக்க முடியாதது மிகப்பெரிய ஒரு கேடை நான் தமிழ் மொழிக்கு செய்வதற்கு சமமாக இனி நான் பேச போவதில்லை, அந்த பேச்சு பயிற்சிக்கு செல்ல போவதில்லை என்று சொன்னவர் manavai mustafa அவர்கள். ஆக எந்த அளவுக்கு அந்த மொழி உணர்வோடு இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அவருக்கான நாளாக இதை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த நாளில் தமிழ் உணர்வை, குறிப்பாக அறிவியல் சார்ந்த அந்த சொற்களை எப்படி நாம் பயன்படுத்திட வேண்டும், மொழி சார்ந்த நம்முடைய உச்சரிப்பை நாம் எப்படி உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்கு உறுதியேற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திட வேண்டும். ஆக அந்த விதத்தில் நமக்கான ஒட்டுமொத்த அந்த தமிழுக்காக அறிவியல் சொற்களை நமக்கு வழங்கக்கூடிய அவரை தந்த இந்த மண்ணுக்கு நாம் மரியாதை செலுத்துவோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பண்பாளரை, அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பண்பாளரை நமக்கு தந்த அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற அவருடைய துணைவியாராக இருந்தாலும் அவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வச்சிருக்கின்ற பெயரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார். பெயரை எப்படி தெரியுமா அங்க வச்சிருக்காரு? அண்ணல் semmal செம்மொழி என்கின்ற தேன்மொழி என்கின்ற அளவுக்கு அந்த பெயரையெல்லாம் வைத்திருக்கார். தமிழ் மொழி மீது எந்த அளவுக்கு அவர் பற்று கொண்டிருக்கிறார் என்பதற்கு அவருடைய குடும்பமே ஒரு சான்றாக விளங்குகிறது. ஆக நாம் அனைவரும் சேர்ந்து ஐயாவுடைய புகழை போற்றுகின்ற வண்ணம் தொடர்ந்து இந்த பணியை நம்முடைய தமிழ் வளர்ச்சி கழகம் செய்கின்ற ஒவ்வொரு பணியிலும் நாங்களும் உறுதுணையாக இருப்போம். நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் கூட ஒரு சில கோரிக்கைலாம் வச்சு வச்சிருக்காரு. கண்டிப்பாக அண்ணன் அவர்களோடு சென்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு சந்தித்து இந்த கோரிக்கைகள்லாம் வைத்து அதை எப்படியெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ நிறைவேற்றுவதற்கு நானும் அவருக்கு உறுதுணையாக இருப்பேன் என்கிற அந்த கோரிக்கையோடு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேருரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.